Astro TV subscriber மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய பணிவும் மரியாதையும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் மாதமாகவும் உங்களுக்கு அனைத்து சௌகரியங்களும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ராகு மற்றும் சூரியனுடன் 3ஆம் வீட்டில் இருக்கும். அதே வேளையில் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 4ஆம் வீட்டில் குருவுடன் சேர்ந்து சனியின் முழு அம்சத்தையும் பெறுவார். உத்தியோகத்தில் நீங்கள் அதிக முயற்சி எடுப்பீர்கள். அவர்களின் பணியில் மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்கள் சொந்த இடத்தை செதுக்குவதால் திறம்பட செயல்படுவீர்கள். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாகவே இருக்கும். நீங்கள் நிறைய முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் வேலையில் இடையூறு விளைவிப்பவர்கள் உங்கள் எதிரிகள் மற்றும் உங்கள் மீது பொறாமை கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை புறக்கணித்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் வணிக ரீதியாக நிறைய ஆபத்துகளையும் எடுப்பீர்கள். 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்ந்து 3ஆம் வீட்டில் உச்சம் பெறுவதால் நீங்கள் படிப்பில் கவனமாக முயற்சி செய்து தடைகளால் விலக நேரிடும். நீங்கள் முன்பு படித்ததை நீங்கள் நினைவுபடுத்துவீர்கள். மேலும் சிறப்பாக செயல்பட நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கைக்கு சாதகமாகவே இருக்கும். 4ஆம் வீட்டில் உள்ள குருவும் புதனும் குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற கடுமையாக உழைப்பார்கள். பெற்றோரின் ஆரோக்கியம் உங்களுக்கு இப்பொழுது மேம்படும். அவருடைய பலன்களை தொடர்ந்து பெறுவீர்கள். குடும்ப ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவர் மீது ஒருவர் அன்பாக இருப்பார்கள். உங்கள் காதலியை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகம் செய்ய முடியும். உங்கள் முடிவை பாராட்டுவதில் உங்கள் நண்பர்கள் சோர்வடைய மாட்டார்கள். சில நண்பர்களின் மனப்பக்குவம் உங்களுக்கு பிடிக்காத வகையில் இருந்தாலும் உங்கள் காதலியை அவர்களுக்கு முன் ஏன் அறிமுகப்படுத்தினீர்கள் என்று ஆச்சரியப்படுவீர்கள். இவை அனைத்திற்கும் மேலாக உயர்ந்து ஒவ்வொரு உறவின் முக்கியத்துவத்தை உணர்வீர்கள். 24ஆம் தேதி சுக்கிரன் 4ஆம் வீட்டிற்குள் நுழைவதால் உங்கள் காதல் உறவுகள் தீவிரமடைகின்றன. திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் கடினமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் இருந்து 8ஆம் வீடாக வரும் 2ஆம் வீட்டில் சனியும் செவ்வாயும் தொடர்ந்து அமர்வார்கள். இதன் விளைவாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சனியும் செவ்வாயும் இணைந்து முக்கியமான சூழ்நிலையில் 2வது வீட்டை கொண்டு வரலாம். இதனால் நீங்கள் வாங்கிய பணம் செலவழிக்கப்படும், சேமிப்பு தீர்ந்துவிடும், உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். ஆனால் குருவின் ஆசியுடன் சர்வதேச தொடர்புகள் சாதகமாகவே இந்த மாதத்தில் இருக்கும். நீங்கள் வேறு இடங்களில் இருந்து நிதி பெற முடியும். சனியும் செவ்வாயும் 2வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு கண் வலி அல்லது உங்கள் கண்களில் எரிவு உணர்வும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பல்வலியும் இந்த நேரத்தில் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் உணவு பழக்கத்தை மேம்படுத்துவது உங்கள் நிலைமையை போக்க உதவும். நிதானமாக செயல்படுவதால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் அக்கறை காட்டுவீர்கள். நீங்கள் கவலை மற்றும் பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர். எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புபவர். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் இந்த மாதத்தில் மறையும். இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் நீங்கும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையுடன் செல்வது நல்லது. தாயின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளுடன் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண வரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இப்பொழுது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியமும் வெற்றி அடைவதுடன் லாபகரமாகவும் இருக்கும். பண வரத்து அதிகரிக்கும். செயல்திறன் மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு நீங்கள் இந்த மாதம் புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு பரிகாரம் சனிக்கிழமைகளில் அனுமன் கோவிலை சென்று வலம் வந்து அவரை வணங்குவதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள்லாம் நடக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.